இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கிய சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த எஸ்எஸ்கேயோட அழிவை யாராலுமே தடுக்க முடியாதுங்க. ஏன்னா நம்ம தாக்ஷாயணிக்கு உண்மைகள் வந்துட்டு தெரியக்கூடிய தருணம் வந்துடுச்சு. நம்ம ரேவதியம் வந்துட்டு இந்த ஒரு நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணம் யாருன்னு இந்த தாக்ஷாயணி உண்மையை கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் ஒரு ஃபோட்டோ மட்டும் காமிச்சா கண்டிப்பாக இந்த எஸ்எஸ்கேயோட நிலைமையை வந்துட்டு தலைகீழாக மாறிடுங்க. ஏன்னா உன்னை இந்த ஒரு நிலைமைக்கு வந்துட்டு யாருக்கு ஆளாக கண்டு கண்டிப்பாக அந்த ஒரு ஃபோட்டோ மட்டும்தான் கொடு, என் புருஷனை வச்சு இல்லை அடியால் வச்சாச்சு கூட நான் தேடி கண்டுபிடிச்சி அவனை நான் கொல்லாமல் விட மாட்டேன். ஏன்னா பொண்ணுங்களாம் அவங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ ஈஸியாக போச்சா, உன்னை ஏமாற்ற தெரிஞ்ச அவனுக்கும் திரும்ப இன்னொரு பொண்ணோட வாழ்க்கை வந்துட்டு சீரழிச்சிருப்பான். இதுக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு இன்றைக்கே நம்ம முடிவு கட்டலாம் அப்படின்ற மாதிரி இந்த தாக்ஷாயணி அவ்வளோ ஆக்ரோஷமாக கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ரேவதி அம்மா வந்துட்டு அந்த ஒரு ஃபோட்டோவை காமிச்சிருவாங்கன்னு எல்லாருமே எதிர்பார்த்துங்க. ஆனால் நம்ம ரேவதி அம்மாவுக்கு அதில் விருப்பமே கிடையாது. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை தான் வந்துட்டு சீரழிச்சிட்டான், ஆனால் இவங்களுடைய வாழ்க்கையாச்சும் வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த தாக்ஷாயணியோட சுயரூபம் தெரியாமல் அவசரப்பட்டு இந்த தாக்ஷாயணிக்கு நம்ம ரேவதி அம்மா பாவம் புண்ணியம் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா கௌதம் தான் வந்துட்டு கார்த்திகோட சொத்து மதிப்பை ஏமாத்தணும் அப்படின்ற மாதிரி இந்த தாக்ஷாயணி இருந்துக்கிட்டு நம்ம ரேவதி அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஒரு வீட்டில் இருந்துக்கிட்டு நம்ம ரேவதி அம்மாவுக்கு இந்த ஒரு உண்மை தெரியாதாங்க. இலக்கியாவும் கௌதமும் கார்த்திக் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே கிட்ட ஏமாறக்கூடாது, ஏமாறுறதுனால வந்துட்டு அந்த ஒரு வீட்டில் இருக்கிற சொத்து மதிப்பு எல்லாத்துக்குமே ஆபத்து, கண்டிப்பாக அவங்கள விட்டு தனியாக வந்தால் அது எல்லாத்தையுமே இந்த கார்த்திகோட பேர்லேயே வந்துட்டு மாற்றி எழுதிடலான்னு தாங்க முடிவு பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த தாக்ஷாயணி சொன்ன பொய்யை வந்து உண்மையை வந்துட்டு நம்ம ரேவதி அம்மா நம்பிட்டாங்க. ஒரு கட்டத்தில் இந்த ஒரு எஸ்எஸ்கே வந்துட்டு இங்கே பாரு, உனக்கு வந்துட்டு பணம் நகை இல்லை இந்த ஒரு சொத்து மதிப்பு எல்லாமே கொடுத்துட்றேன், திரும்ப கௌதம் வந்துட்டு ஒரு நல்ல நிலைமை கூட எடுத்துட்டு வரேன், ஆனால் தயவு செஞ்சு என் கண்ணு பள்ளி இருக்காத போயிடு, எந்த ஒரு உண்மையுமே வந்துட்டு இந்த தாக்ஷாயணிக்கு தெரியப்படுத்துறத, தாக்ஷாயணிக்கு மட்டும் தெரிய வந்துச்சுன்னா என்னை கொன்னுடுவா அப்படின்ற மாதிரி பயந்துட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே அது உண்மைதாங்க. ஏன்னா இந்த தாக்ஷாயணியோட சுயரூபம் வந்துட்டு ஒரு கட்டத்தில் மட்டும்தாங்க நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவளுடைய இந்த ஒரு சுயநலம் வந்துட்டு யாருக்குமே தெரியாது. என்னை இவ்வளோ நாளாக வந்துட்டு திட்டம் போட்டு ஏமாத்திருந்தியா, என் கூட வாழ்ந்திருந்தியா அப்படின்ற உண்மை மட்டும் தெரிய வந்துச்சு. கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஒரு ஜென்மத்தில் இல்லைங்க, இந்த ஒரு நாளே வந்துட்டு கடைப்பிடிக்கிறது நம்ம எஸ்எஸ்கேவனால ரொம்பவே கஷ்டம். இந்த தாக்ஷாயணிக்கு ஹாஸ்பிட்டலில் இருந்த எல்லா உண்மையுமே வந்துட்டு நம்ம ரேவதி அம்மா சொல்லிட்டாங்க. ஏன்னா நான் வந்துட்டு இருபத்தி மூணு வயசுக்கு முன்னாடியே வந்துட்டு காதலிச்சேன், நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற உண்மை தெரிஞ்சு அவங்க வந்துட்டு என்ன கலத்தி விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த ஒரு கருவை கலைக்கிறதுக்கும் பணத்தை வீசி என் மூஞ்சில வீசிட்டு போயிட்டாங்க. ஆனால் அதை கலைக்க எனக்கு வந்துட்டு மனசே இல்லை. அந்த ஒரு காரணத்தினால அவங்களுடைய கண்ணுக்கு வந்துட்டு நான் காணாமல் அப்படியே மறைமுகமாக வாழ்ந்துட்டு இருந்தேன், என்னுடைய குழந்தைய வந்துட்டு வளர்த்துட்டு. ஆனால் இப்போ தான் தெரியுது இவங்க அப்படி ஒரு கேடு கெட்ட நிலைமையில் இருக்காங்க. அவங்க யார் என்னன்னு கூட எனக்கு தெரியும். ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, நான் போயிட்டு அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்குன்னு நம்ம தாக்ஷாயணி மேடத்துக்கு வந்து நம்ம ரேவதி அம்மா ஒரு உயிர் பூச்சை போட்ட மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த தாக்ஷாயணி அதை விடாமல் கேட்டுட்டு இருக்காங்க. பிரச்சனை இல்லை சொல்லுங்கள், அது யாராக இருந்தாலும் கண்டிப்பாக வந்துட்டு அதுக்கான தண்டனை நம்ம கொடுக்கணும். ஏன்னா உங்களை ஏமாத்திருக்கான். கிட்டத்தட்ட ஒரு பொண்ணால் இருபத்தி மூணு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் ஒரு குழந்தைய வளர்க்க முடிஞ்சிருக்கு. இதுலேயே தெரியும் நீங்கள் யார் அப்படின்னு.
இதுக்கு மேலேயும் நீங்கள் வந்து யாரை பார்த்து பயப்படணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு வந்துட்டு நீதி நியாயம் கிடைக்கணும்னா கண்டிப்பாக எல்லாத்தையும் வந்துட்டு தடைகளை தாண்டி தான் வரணுன்ற மாதிரி ரொம்பவே மோட்டிவேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் நம்ம ரேவதி அம்மா அந்த ஒரு உண்மையை சொல்லியிருந்தால் உண்மையிலேயே பதிலடியாக தாங்க இருந்திருக்கும். ஏன்னா நம்ம கௌதம் இலக்கியமும் அந்த ஒரு கேவலமான நிலைமையில் எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ நடுத்தருவில் எந்த ஒரு வேலையுமே இல்லாமல் காயப்படுத்திட்டு இருக்கிறதுக்கு இது ஒரு பதிலடியாகவே கொடுத்துருக்கலாங்க. ஆனால் நம்ம ரேவதி அம்மா எதுக்கு தான் இன்னும் வந்துட்டு இவ்வளோ தாமதமாக இருக்காங்கன்னு கொஞ்சம் கூட புரியல. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தை வந்துட்டு நம்ம தாக்ஷாயணி தெரிஞ்சுக்க தாங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு இந்த தாக்ஷாயணி கூட வாழ போகிறாங்களா இல்லை இந்த ரேவதி அம்மா கூட வாழ போகிறாங்களான்னு பயங்கர ட்விஸ்ட்டாக இருக்க போதுங்க. ஏன்னா ஒரு கட்டத்தில் நம்ம கௌதமுக்கு மட்டும் இந்த ஒரு தெ உண்மை தெரிய வந்துச்சு வா, கௌதம் அடித்து பொழந்துட போகிறான் இந்த எஸ்எஸ்கே. அட ஃப்ராடு நாயே, உன்னால் வந்துட்டு எங்கள் அம்மாவுக்கு இப்படி ஒரு நிலைமை, கண்டிப்பாக நீ எல்லாம் உயிரோடு இருந்து என்னத்தை சாதிக்க போகிற, நீ இந்த நிமிஷமே செத்து போன்னு கொன்று போடுங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு.